அதான் சரி எப்படி என்னான்ட்டு பார்த்துட்ருக்கோம். அது ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு ப்ரோ. பௌர்ணமி அதுவும் வரவும் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு.
அறிவியல் சார்ந்த அறிவே வேணும் நமக்கு. இது
எப்படி ஒரு காதலர் வந்து காதலை தேடி போகிறாங்களோ அந்த மாதிரி தான்.
கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சமாக கருப்பாக இருந்துச்சு நிலா. அப்புறம் இங்கே ஆத்தூர் வரும்போது ஃபுல்லாக இருட்டாக இருக்குது.
நீங்கள் நிலாவை பார்க்க வந்துருக்குன்னு சொன்னீங்க. வானத்தில் இருக்க நிலாவை தான் பார்க்க வந்தீங்களா? இல்லை, யதார்த்தமாக நம்ம ஊருக்குள்ளே வந்தால் பசங்க எல்லாம் ஒட்டுக்கா நின்று வானத்தை பார்த்து சந்திரா கிரகணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஓகே, இதை பற்றி சந்திரா கிரகணத்தை பற்றி நம்ம பசங்கிட்ட கேட்கலாம் வாங்க. என்ன ஆமாம்.
ப்ரோ, நீங்கள் Naalai Vellum YouTube channel தான் ப்ரோ. ஆ ஓகே ப்ரோ, சொல்லுங்கள் ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ, வானத்தை பார்த்து ரொம்ப நேரமாக.
இல்லை ப்ரோ, இன்னைக்கு பௌர்ணமி, இன்னைக்கு சந்திரகிரகணம்னு சொல்லியிருக்காங்க. அதான் இது 9:52க்கு ஆரம்பின்னு சொல்லியிருக்காங்க. அதான் சரி எப்படி என்னான்ட்டு பார்த்துட்ருக்கோம். அது ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு ப்ரோ. பௌர்ணமி அதுவும் வரவும் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதான் என்ன ஏதுன்னு பசங்களாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ, இந்த சந்திரா கிரகணத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்ல முடியுமா?
இல்லை ப்ரோ, இதனால் வந்து இந்த கன்சீவாக இருக்கிறவங்க, சின்ன சின்ன குழந்தைங்க யாரும் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி நியூஸில் போட்டிருக்காங்க. நம்ம சேனல் நியூஸ் சேனலில் சொல்லியிருக்காங்க. அதனால் யாரும் இந்த டைமில் யாரும் வெளியே வராதீங்க, தயவு செஞ்சு எல்லாம் வீட்டோட வீட்டில் உள்ளே இருந்துக்குங்க. கொஞ்சம் பார்த்து பத்திரமா காலைல எழுந்துச்சி வீட்டில் சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் எல்லாம் எப்பயும் போல் சாப்பிடுங்க, புழங்க ஆரம்பிச்சுங்க.
Okay bro.
Okay bro, அதான் கிரகணம் தான் பார்த்துருக்கு. நீங்கள் மேலே மேலே பாருங்க.
உங்களுக்கு தெரியுதா நீங்கள் பார்க்கும்போது?
ஆ தெரியுது ப்ரோ. ப்ரோ அங்கே பாருங்க.
Okay bro, okay.
Okay bro, okay bro.
ரொம்ப நன்றி.
ஆ okay bro, okay bro.
பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயம் எதுனா சந்திர கிரகணம். இதை பற்றி தான் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன பிரதர்? நீங்கள் பார்த்தீங்களா?
இந்த சந்திரன் வந்து நான் கேள்விப்பட்டதுலேருந்து இது வந்து மாசமானவங்க, அதாவது மாசமாக இருக்கிறவங்க சேஃப்டியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது ஐதீகம். மாசமானவங்க வந்து எப்பயுமே சேஃப்டியாக இருக்கணும். அந்த அருகம்புல் போட்டு தண்ணி குடிக்கணும், காலில் உப்பு அருகம்புல் போட்டு குளிக்கணும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக வந்து சொல்கிறாங்க. இது சயின்டிஃபிக்காக இல்லை வந்து அறிவியலாக நமக்கு தெரியல. இருந்தாலும் இது ஒரு இதாக நம்பி நம்ம தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்காங்க. இது வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வருவது. இதனால் வந்து எந்த ஒரு நமக்கு வந்து நம்ம வயசு பசங்க நம்மளாம் இதை பற்றி கண்டுக்கிறது இல்லை. ஆனால் வந்து இது வந்து வயசானவங்களோ, அதாவது மாசமாக இருக்கவங்களோ இதை வந்து ரொம்ப கடைப்பிடிக்கணும் அந்த விஷயத்த. ஏன்னா குழந்தை பெற வேண்டியவங்க வந்து இதை வந்து மிக மிக முக்கியமாக வந்து பாதுகாத்துக்கொள்ளணும் இந்த விஷயத்த.
Okay bro.
ஏன்னா இது வந்து ஒரு நம்ம இப்போ இல்லை, இது வந்து முன்னையிலேருந்தே நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு வர விஷயம் இதுதான். இதை வந்து நம்ம வந்து கடைப்பிடிக்கணும்னு சொல்லிட்டு அப்படி இல்லை, சயின்டிஃபிக்கு நம்ம கடைப்பிடிச்சிக்கலாம், அது வந்து தப்பு கிடையாது. அறிவியல் சார்ந்த அறிவே வேணும் நமக்கு. இதுவே வந்து வாழ்வு, அவ்வளோதான்.
எப்படி ஒரு காதலர் வந்து காதலை தேடி போகிறாங்களோ அந்த மாதிரி தான்.
சந்திர கிரகணத்தை பற்றி பல பேர் பல கருத்து சொல்லிட்டு வராங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
என்னோட கருத்து பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு காதலர் வந்து காதலை தேடி போகிறாங்களோ அந்த மாதிரி தான். ஸோ தான் சந்திரகிரகணம் பார்த்தீங்கன்னா, ஸோ ப்ரெக்னென்ட்டான பர்சன் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பல கோயில் மூடி இருக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட பார்த்து தான் இருக்கிறேன், ரசிச்சுட்டு தான் இருக்கிறோம். ஸோ நல்லா இருக்குது. சந்திரகிரகணம் பார்த்தீங்கன்னா 21 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருது. ஸோ இதை வந்து பாருங்கள், ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much.
அம்மா, சந்திர கிரகணத்தை பற்றி நீங்கள் பார்த்தீங்களா?
பார்த்தோம். கள்ளக்குறிச்சியில் திருவண்ணாமலை போயிட்டு வந்தோம். கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சமாக கருப்பாக இருந்துச்சு நிலா.
அப்புறம் இங்கே ஆத்தூர் வரும்போது ஃபுல்லாக இருட்டாக இருக்குது.
சந்திர கிரகணத்தை பற்றி தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வரோம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
சந்திர கிரகணம் பற்றி தெரியலங்க. நாங்களே இன்னும் சந்திர கிரகணம் சொல்ல வந்தோம். நாங்கள் சரி வந்து பஸ்ஸில் வந்து நிற்கிறோம் பார்க்கலான்னு. நிலாவையே காணோம். நிலாவை பார்க்கலான்னு தான் வந்து நிற்கிறோம், நிலாவை காணோம்.
ஓகே.
இங்கே 11 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 12:20 வரைக்கும் ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் அதுக்கு மேலே குறைய ஆரம்பிச்சிட்டுருக்காங்க. அது ஏதோ சந்திரகிரகணம் பவர் அதிகமாக இருக்கும், ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் யாரும் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மற்றபடி எதுவும் தெரியல. கோயிலுக்கு போகக்கூடாதும்பாங்க, சாமிக்கே சக்தி இருக்காது இந்த டைமில் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இதெல்லாம் கேள்விப்பட்டால் தான் நமக்கு எதுவும் தெரியாதுங்க அவ்வளோக்கும்.
இப்போ நீங்கள் நிலாவை பார்க்க வந்துருக்குன்னு சொன்னீங்க, வானத்தில் இருக்க நிலாவை தான் பார்க்க வந்தீங்களா?
இல்லை இல்லை, ஐயோ ஆமாம், நிலாவே தான் இல்லைங்களே. தெரியுன்னு பார்த்தோம், முன்ன பாதி இருந்தது, இப்போ ஃபுல்லாக சைடாக ஃபுல்லாக ஆகிடுச்சு. ஒன்றும் இல்லை, அவ்வளோக்கும் இல்லை. இப்போ தான் ஃபுல்லாக பவரோடு இருக்குன்னு நினைக்கிறேன். சந்திரகிரகணம் ஆரம்பிச்சு ஃபுல் 12:20க்கு மேலே தான் குறையுன்னு இருக்காங்க. பார்ப்போம்.
ஓகே, நன்றி.
ஆ, பரவாயில்ல.
मेरा गांव में बोल रहा था क्या, वो जो मास वो है ना, पेट में बच्चा है, वो बोल रहा था बाहर नहीं आने के लिए, घर के अंदर रहने के लिए।